சேலம் அரசு கலைக்கல்லூரியில் பொங்கல் விழாவிற்கு அனுமதி மறுக்கப்பட்டதை அடுத்து கல்லூரி வாசலிலேயே பொங்கல் வைத்து மாணவர்கள் கொண்டாடினர். சேலம் குமாரசாமிப்பட்டி பகுதியில் அரசு கலைக்கல்லூரி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இங்குள்ள மாணவர்கள் பொங்கல் விழா நடத்த கல்லூரி நிர்வாகத்திடம் அனுமதி கேட்டுள்ளனர். இதற்கு அனுமதி தர கல்லூரி நிர்வாகம் மறுத்த நிலையில் கல்லூரி வளாகத்திற்குள் எந்த நிகழ்ச்சியும் நடத்தக்கூடாது என்று எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதனால் அதிருப்தி அடைந்த மாணவர்கள் கல்லூரி வாசலிலேயே பொங்கல் வைத்து கொண்டாடினர். மேலும் விவேகானந்தரின் உருவப்படத்தை வைத்து அதற்கு மாலையிட்டு அவர்கள் மரியாதை செலுத்தினர்.
திருநாளும் இது விவேகானந்தர் பிறந்த நாளும் கொண்டாடுறதுக்கு பர்மிஷன் கேட்டு லெட்டர் எழுதி கொடுத்தேன். லெட்டர்லாம் ஒன்றும் தேவையில்ல, அவங்க டிபார்ட்மெண்ட் மூலியமா பண்ணிங்க, திங்கக்கிழமை காலேஜ் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி வெள்ளிக்கிழமை அனுப்பிட்டாங்க. இன்னைக்கு திங்கக்கிழமை காலையில் வந்து பிரின்சிபால்கிட்ட பர்மிஷன் கேட்டதுக்கு உங்களுக்கு இன்னையிலேருந்து காலேஜே லீவு, நீங்கள் வெளியே போங்க, உள்ளெல்லாம் எதுவும் பண்ணுறதுக்கு அனுமதி கிடையாது, நீங்கள் கேட்டு விட்டு வெளியில் போங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அனுப்பி விட்டாங்க. நாங்கள் வந்து இங்கே ரோட்டில் வச்சு பொங்கலை கொண்டாடிட்டு இருக்கோம். ஒரு தமிழ் திருநாள், ஒரு தைப்பொங்கல், நம்ம தமிழ்நாட்டோட பாரம்பரிய பொங்கலையே கொண்டாடுறதுக்கு நம்ம கவர்மெண்ட் காலேஜில் அனுமதி இல்லைன்னா வேற.